எங்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்கி மறைந்தும் மறையாமல் இன்று மட்டுமல்ல இந்த உலகம் உள்ளவரை போற்றுதலுக்குரியவராகவும் அதே நேரத்திலே உலகம் முழுமையும் உள்ள தமிழருடைய நெஞ்சங்களிலே நீக்கமற வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பேரறிஞர் அண்ணா அவருடைய நினைவு நாள் இன்று. பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி நாம் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் நாள் கணக்கில் மணிக்கணக்கில் நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஏழை எளிய மக்களுக்காக அவருடைய முன்னேற்றத்திற்காக சிந்தித்து அதன் அடிப்படையிலே பல்வேறு திட்டங்களை எல்லாம் பேரறிஞர் அண்ணாவுடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வந்தார்கள். அவருடைய தத்துவமே ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம், அதே போன்று தாழ்ந்த தமிழகத்தை தலைநிமிர செய்வோம் என்று சொல்லி அறுபத்தேழுக்கு முன்பாக தாழ்ந்த தமிழகத்தை தலைநிமிர செய்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். குறிப்பாக ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அந்த கோட்பாட்டின்படி நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை கொண்டு சென்றவர். அது மட்டுமல்லாமல் ஒரு விஷயம், அதாவது அண்ணாவின் பெயரை தாங்கியுள்ள ஒரு மாபெரும் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதே போன்று பேரறிஞர் அண்ணாவினுடைய அந்த திருமுகத்தை தாங்கிய கொடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொடி, புரட்சி தலைவர் கண்டெடுத்த கொடி. எனவே உண்மையிலே இப்போ நாம் வந்து சொல்லப்போனால் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அந்த புகழை நிலைநிறுத்துகின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான். பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பாக சுயாட்சி, அதே போன்று அந்த சுயாட்சி எந்த நிலையிலும் வந்து மாநிலத்துடைய உரிமைகள் பறிக்கக்கூடாது என்ற வகையில் முழுமையான அளவிற்கு மாநிலத்துடைய உரிமையை பாதுகாத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆனால் இன்றைக்கு உள்ள ஆட்சியாளர்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய வழியிலே நடக்கின்றார் என்று சொன்னால் இல்லை. முழுக்க முழுக்க இன்றைக்கு இருக்கின்ற ஸ்டாலின் முதலமைச்சர் அவருடைய தந்தையினுடைய புகழ் பாடுவதிலும் தந்தைக்கு பெயர் வைப்பதிலும் தான் அவர் குறியாக இருக்கின்றார் ஒழிய பேரறிஞர் அண்ணா அவருடைய அந்த திருப்பெயரை வந்து எந்த கட்டிடங்களுக்கும் வைத்ததாக தெரியவில்லை. நூறு கட்டிடங்கள் திறக்கப்படுவதால் ஒரு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அவங்க அப்பா பேர் இருக்கும், ஒரு சதவீதம் பார்த்தீங்கன்னா தான் பேரறிஞர் அண்ணாவுடைய பேர் இருக்கும். அதே போன்று போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கருணாநிதி திருவுருவச் சிலை, ஆனால் அண்ணாவுடைய திருவுருவச் சிலை வைக்க மறந்து விட்டார்கள். ஏன்னா அண்ணாவின் பெயரை சொல்வதற்கு திமுக அருகதை இல்லை. அது மட்டுமல்லாமல் மாநில சுயாட்சியை வந்து பேரறிஞர் அண்ணாவிற்கு எதிராக எல்லாமே தாரை வார்த்து கொடுத்தது இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். ஆனால் மாநில சுயாட்சி என்ற அடிப்படையிலே அந்த உரிமைகளை மீட்டெடுத்து பேரறிஞர் அண்ணா வழியில் நடைபோடுகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடை கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு நேர்மையாக அதே நேரத்தில் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையோடு அவர் ஆட்சி நடத்தியதன் காரணமாக இன்றைக்கு உள்ளவர்கள் திமுக முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் அடிப்படையில் இன்றைக்கு வளம் கொளிக்கின்ற சூழ்நிலையிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் வறுமை, அதாவது முதலமைச்சராக இருந்த இருந்த நிலையிலே வந்து ஒரு வறுமையின் வந்து கோரப்பிடியிலே தான் அவர் வந்து இருந்தார். அவருடைய குடும்பம் வந்து கஷ்டப்பட்ட அந்த நிலையிலே வந்து, ஆனால் அந்த குடும்பத்திற்கு இதுவரையில வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதுவுமே செய்யவில்லை. ஆனால் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த குடும்பம், பேரறிஞர் அண்ணாவுடைய குடும்பம் வறுமையிலே வாழக்கூடாது என்பதற்காக அவருடைய அந்த புத்தகங்களை எல்லாம் வந்து நாட்டுடைமையாக்கி அதன் மூலம் வந்து அந்த குடும்பத்திற்கு அரசு சார்பிலே தொகை அளித்தார்கள். எனவே இப்படி வந்து பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி நான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவிற்கு அவர் வழியிலே செல்லுகின்றது, அவர் பின்பற்றிய அந்த கொள்கைகளை வந்து பின்தொடர்கிறது என்பதற்கெல்லாம் நிச்சயமாக நான் இன்னும் நிறைய சொல்ல முடியும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அண்ணாவை மறந்தவர்கள், அண்ணாவின் வழி நடக்காதவர்கள், அண்ணாவை பின்பற்றாதவர்கள், ஆனால் தேர்தலுக்காகவும் அதே நேரத்தில் மக்களை ஏமாற்றுவதற்காகவும் மட்டுமே அண்ணா அண்ணா என்று சொல்வார்கள். ஆனால் அண்ணாவிற்காக எதையுமே செய்யாதவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். எனவே தான் பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவு நாளில் நம்முடைய மாண்புமிகு கழக பொதுச்செயலாளருடைய தலைமையில் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முன்னோடிகள் எல்லாம் ஒன்று கூடி இன்றைக்கு அவருக்கு நினைவு நினைவஞ்சலி செலுத்தியிருக்கின்றோம்.
வந்து அவங்க ஆர் எஸ் பாரதி அவர்கள் தமிழகத்தில் எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு பாதித்தாலும் அதுல வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் திமுகவினர் வந்து அவங்க இணைத்து விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு. குறிப்பா அந்த இசிஆர் சம்பவம் குறித்து அதுல வந்து அதிமுக நிர்வாகி தான் அதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க.
அதாவது அறிவாலயத்துடைய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் யாரு? ஆர் எஸ் பாரதி. அதே போன்று அறிவாலயத்துடைய ஏட்டையா, எஸ்ஐ கூட சொல்ல மாட்டேன் நான், ஏட்டையா. அந்த ஏட்டையா வந்து திடீர் திடீர்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஒரு புது புது கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவார் அவர். நாடே சிரிக்குது. அண்ணா பாலியல் அந்த வன்கொடுமையோ, அதே போல் வந்து ஈசிஆரில் நடந்த அதை ஒரு வ- வண்டியை வந்து சேஸ் பண்ணி ஒரு பெண்கள் எல்லாம் அச்சப்படுகின்ற அந்த அபாய குரல் எல்லாம் ஆர்எஸ் பாரதிக்கு வந்து கேட்கல. சரி, கதவு திறந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அந்த நிலைமை. சரி, ஒரு காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட், அழுத்தம் காரணமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் தராங்க. காவல்துறை என்ன சொல்லுதுன்னா யாருக்குமே அரசியல் பின்புலம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அரசியல் பின்புலம் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அதுக்கு அப்புறம் வந்து அந்த ஒரு சந்துருன்னு நினைக்கிறேன், அவனை வந்து பிடிச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அதை எடிட்டட் ஸ்டேட்மெண்ட், அது அதாவது இவங்களுக்கு தேவையானதை மட்டும் போட்டு எடிட் பண்ணி கொடுக்குறாங்க. நான் கேட்குறேன், அந்த இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வந்து அந்த சந்துருவை வந்து சோசியல் மீடியாவில் பேச வச்சு வெளிப்படுத்துறீங்களே, ஏன் உங்கள் முன்னாடி சந்துருவை வந்து ஆஜர்படுத்தி பேச வைக்கக்கூடாது? நான் கேட்குறது நியாயமான கேள்வி தானே? ஆ, ஏன் நீங்கள் யாராவது யாராவது சந்துருவை நீங்கள் பார்த்து பேட்டி எடுத்திருக்கீங்களா? இல்லை சந்துருவிட்ட கேள்வி எடுத்திருக்கீங்களா? இந்த பிரச்சனை வந்து பூதாரக பூதாகரமாக ஆகிவிட்ட பிறகு அதை திசை திருப்பணுன்றதுக்காக சந்துருவை பிடிச்சி அவங்க அப்பாவுக்கு அப்பாவும் அப்பாவுக்கு தாத்தாவும் தாத்தாவுக்கு இந்த காரா அந்த காரான்னு சொல்லி கம்பி கட்டுற வேலையெல்லாம் பிரமாதமாக வந்து இன்னைக்கு அந்த ஏட்டையா வந்து அது வந்து பண்ணியிருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா நான் எந்த கட்சி டிசியே சொல்கிறாரு, யார் மிஸ்டர் கார்த்திகேயன், முதல்ல வந்து அவர் வந்து கா எந்த விதமான பின்புலம் இல்லைன்னு சொல்லிட்டு, அப்புறம் பார்த்தா பார்த்தீங்கன்னா அவரே வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி சொல்கிற அளவுக்கு. சரி, முதல்ல வந்து பிடிக்க வேண்டியதானே? சம்பவம் நடந்து இருபத்தஞ்சாம் தேதி, அது பிறகு ஏன் வந்து நாலு நாள் கழிச்சு பிடிச்சிங்க நீங்கள்? அது சொல்கிறார் டிசி, அதாவது அவங்க வந்து குடிச்சு இல்லைன்ட்டு. இவருக்கு எப்படி தெரியும்? குடிச்சிருந்தா இருபத்தி நாலு மணி நேரத்தில் தான் வந்தால் அந்த இது தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து தெரியுதுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அரெஸ்ட் பண்ணி அவனை வந்து பார்த்தா ஹாஸ்பிட்டல் போனால் தான் அவன் வந்து குடிச்சிருக்கானா இல்லையான்னு தெரியும். ஆனால் அரெஸ்ட் பண்ணாமல் நாலு நாள் கழிச்சிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு அவர் குடிக்கலன்னு சொல்கிறதும், அதே போல் ஸ்டேட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா மாறி மாறி சொல்கிறதுல ஒரு விஷயம் நல்லா தெரியுது. அதாவது வந்து முழுக்க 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 பார்த்தீங்கன்னா இதை மூடி மறைப்பதற்காக எழுதப்பட்ட ஒரு திரைப்பட வசன இயக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஆர்எஸ் பாரதியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் அவர்கள் வந்து அவருடைய அந்த இதில் வந்து இன்னைக்கு வந்து அந்த அரங்கேற்றம் நடந்திருக்கு.
சார், வேங்கை வயல் சம்பந்த பிரச்சனையில வந்துட்டு நீதிமன்றத்துல வந்து அந்த தண்ணியை வந்து மக்கள் குடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்துட்டு சிபிஐ தாக்கல்
அதான் வேங்கை வயல் விஷயத்தில் வந்து ஒரு இந்த அரசை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க, யார் வேங்கை வயல் சுதந்திரமாக யார் வேணாலும் போட்டோம், ஏன் போக விட மாட்டேன்? பத்திரிகையாளர் நீங்கள் போக முடியுமா வேங்கை வயலுக்கு?
சார், தண்ணியை குடிக்கலன்னு சொல்லியிருக்காங்க சார்.
இன்றைக்கி வேங்கை வயல் போனால் கூட பாஸ்போர்ட் எடுக்கணும் போல இருக்குது. இன்றைக்கி வேங்கை வயல் போனால் பாஸ்போர்ட் எடுக்கணும் போல இருக்குது. அதை லாக் பண்ணிட்டாங்க ஊரில். அது ஒரு மூதாட்டினுடைய அந்த இறுதி அஞ்சலிக்கு கூட விசிகா சார்ந்தவர் போல, விசிகா சார்ந்தவங்களால போக முடியல. விசிகா வந்து பேசுவார், ஆனால் வந்து கொத்தடிமை சாசனம் எழுது எழுதப்பட்டது போல திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதிப்பட்டு எழுதப்பட்டது போல அங்கேயே தான் இருப்பார். இவர் என்ன இது இருக்குது, தகுதி இருக்குது எங்கள் இயக்கத்தை பற்றி பேசுறதுக்கு? இவர் இவருடைய கட்சியை பற்றி பேசிட்டோம், எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. எங்களுக்கு மார்க் போட வேண்டிய அவசியம் வந்து விசிகாவுக்கு என்ன இருக்குது? அதனால் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு கொத்தடிமை சாசனம் திருமாவளவன் எழுதி கொடுத்துட்டு எங்களை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது, அடிப்படை முகாந்திரம் கிடையாது. எது அவர் பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது.
இல்ல, அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் மாதிரி
அருகதைன்னு சொல்ல மாட்டேன், அவர் பேசுவதற்கு எந்த முகாந்திரம் கிடையாது. அதை நான் அதை அன்பார்லிமெண்ட்
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை போராடின மாதிரி அதிமுக வந்து வேங்கை வயல் பிரச்சனைக்கு ஏன் போராடலன்னு சொல்லி கேள்வி வைக்கிறாங்க.
இல்லைங்க. இப்போது ஒரு சம்பவமா ரெண்டு சம்பவமா நாட்டில் நடக்குது. இன்றைக்கி தலித்து மக்களுக்கு எதிரான அந்த வன்கொடுமைகள், தலித் தலித் மக்களுக்கு எதிரான வந்து இது தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடக்குது. அதனால் தொடர்ச்சியாக வந்து நடக்கும்போது இது ஒன்று ரெண்டு நடந்தால் பரவாயில்ல. அதனால் எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியை பொறுத்தவரை தலித் மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி, எதிரான ஒரு ஆட்சி, தலித் மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்காத ஒரு ஆட்சி. அதை வந்து அவ்வப்போது திருமாவளவன் வந்து சொல்லியிருந்தா இருக்காரு. சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொத்தடி விசாரணை எழுதுற மாதிரி எல்லாமே வந்து திமுகவோட எது செஞ்சாலும் சரின்ற மாதிரி தலையிட்டு போகிறாரு. ஆனால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வந்து தலித்துக்கள் எதிரான அந்த தாக்குதல்கள் தொடர்ந்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அது நிச்சயமாக என்ன நடவடிக்கை எடுக்கும், அந்த நடவடிக்கை எடுக்கும்.
விஜய் கட்சி தொடங்கி ஒரு ஆண்டு நிறைவடைஞ்சிருக்கு.
மத்திய பட்ஜெட் குறித்து உங்களுடைய
நேற்று இரண்டாவது ஆண்டுல அடியெடுத்து வச்சிருக்காரு. அதை பத்தி.
முதல் வருஷம், ரெண்டாவது வருஷம் அவருக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்ல முடியும் நான். அதனால் விஜய்க்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை வந்து இரண்டாம் ஆண்டு அடி எடுத்து வைக்கின்ற, அதாவது வந்து இரண்டாண்டு குழந்தை, அது இரண்டாண்டு குழந்தைக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
மத்திய பட்ஜெட் வந்து பீகார் பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பட்ஜெட் வந்து பீகாருக்கு.
இல்லை, ஒரு விஷயம், நீங்கள் இந்தியாவை பொறுத்தவரை நூற்றி இருபது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஒரு நாடு. ஆனால் ஒரு இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் அதை ஓஹோ ஓஹோன்னு புகழ்கிறாங்க. அதாவது பன்னெண்டு லட்சத்துக்கு அதை வந்து சீலிங் வச்சுருக்காங்க. அதை வந்து சீலிங் வச்சுட்டு ஏன் வந்து இன்டெரக்ட் இன்டெரக்ட் டேக்ஸஸ், அதாவது நேர்முக வரி மறைமுக வரி, அதை ஏன் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிக்க கூடாது? இது உங்களுக்கு வந்து எக்ஸம்ஷனும் கொடுத்துட்டு அதில் வந்து காசை வசூல் பண்ணிடுவாங்க. எவ்வளோ கிளவராக வந்து மத்திய அரசு பண்ணியிருக்கு. இன்னொரு கிளவரான வேலை மத்திய அரசு என்ன பண்ணியிருக்குன்னா, இப்போ என்னுடைய ஆண்டு என்னுடைய வருமானம் இப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் அடிப்படையில் பன்னெண்டு லட்சம் இருக்குன்னு வச்சுங்களேன், நான் டேக்ஸ் கட்ட தேவையில்லை. If at all, அதாவது நான் வந்து பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே நான் வந்து ஒரு பதிமூணு லட்சமே என்னுடைய ஆண்டு வருமானம் வந்தால், அப்போ நீங்கள் வந்து டேக்ஸ் எதில் போடணும்? நீங்கள் எதில் போடணும் சொல்லுங்கள்? ரெண்டாயிரத்தி ஐநூறு is equal to ஆயிரத்தி ஐநூறு is equal to ஐயாயிரம் நான் சொல்ல மாட்டேன். நான் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆ, ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஆயிரத்தி ஐநூறு is equal to ஐயாயிரம் நான் அது மாதிரி சொல்ல மாட்டேன். நான் கணக்கு கரெக்டாக சொல்கிறேன். எவ்வளோ டேக்ஸ் போடுவாங்க? பதிமூணு லட்சம் எனக்கு பன்னெண்டு லட்சம் சீலிங்கு, பதிமூணு லட்சம் ரூபாய் வந்து வருமானம். அந்த பதிமூணு லட்சம் வருமானத்துக்கு எவ்வளோ எவ்வளோக்கு டேக்ஸ் போடணும்? நியாயமாக பார்த்தா நியாயமாக பார்த்தா எவ்வளோ போடணும் சொல்லுங்கள்? எவ்வளோ போடணும் குணா சொல்லுங்க? ஒரு லட்சம் ரூபாய்க்கு போடணும். ஒரு லட்சம் ரூபாய்க்கு போடணும், அதுதான் முறை. ஆனால் ஒரு லட்ச ரூபாய்க்கு போடாத பதிமூணு லட்சத்து ரூபாய்க்கு டேக்ஸ் போட்டால் அது எந்த விதத்தில் நியாயம்? அது பதிமூணு லட்சத்துக்கு டேக்ஸ் போட்டால் பன்னெண்டு லட்சத்துக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துட்டீங்க. அப்போ அந்த பன்னெண்டு லட்சத்தை கழிச்சிட்டு மீதி வந்து ஒரு லட்சத்துக்கு தானே டேக்ஸ் பண்ணோம். ஆனால் பதிமூணு லட்சத்துக்கு டேக்ஸ் போடுறாங்கன்னா எப்படி கிளவராக வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து அதை ஊசியில் வந்து மெதுவாக குத்தி வந்து ரத்தத்தை வந்து எடுக்கிற அளவுக்கு அந்த உறிஞ்சுகின்ற சூழ்நிலை தான் இது. அதனால் இது ஏழைகளுக்கான பட்ஜெட்டே கிடையாது. ஏழைகளுக்கு என்ன சொல்ல, இல்லை விமானம் வந்து நிலையம் வந்து திறந்துட்டா வருஷத்துக்கு எவ்வளோ பேர் பறக்கிறாங்க விமானத்தில்? கோடிக்கணக்கான பேரை பறக்கிறாங்க. ஆனால் ரயிலை பற்றி ஒரு வார்த்தையாவது இருக்கா? நீங்கள் பட்ஜெட்டை தேடி பாருங்க. தமிழ்நாட்டை பற்றி ஒரு வார்த்தையாவது இருக்கா? கிடையாது. இந்த இந்த கொத்தடிமை மத்திய அரசுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு திமுக அதை பற்றி வாய் திறக்க போகிறது இல்லை. அது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் நான் கேட்குறது என்னென்னா, ரயிலை பற்றி ஒன்றும் இல்லை, தமிழ்நாடை பற்றி ஒன்றும் இல்லை. திருக்குறள் வாசித்தீங்க, தமிழை மட்டும் வாசிக்கிறீங்க, ஆனால் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சீங்க? அதான மக்களுடைய கேள்வி. ஒரு திட்டமும் கிடையாது. பீகார் போன வருஷம் போன தடவை என்னாச்சு, ஆந்திர பிரதேஷுக்கும் வந்து பீகாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி அள்ளி கொடுத்தீங்க. ஏன் இந்தியாவில் ரெண்டு மாநிலம் தானே, உங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுனால அந்த மாநிலத்துக்கு பணத்தை கொடுத்தீங்க. தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இல்லை, தென் மாநிலங்களுக்கு ஒன்றும் இல்லை. அண்ணா சொன்ன மாதிரி வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறன்ற மாதிரி தான் இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கி அப்படி இருக்குது. ரெண்டு ரெண்டு மாநிலத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரயோஜனமும் ரெண்டு மாநிலத்தை தவிர மீதி எந்த மாநிலத்துக்கும் கிடையாது. இப்போ என்ன, பீகாரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த வருஷம் எலெக்ஷன் நடக்க போகுது. போகிறதுனால பீகாருக்கு பிரத்யோக திட்டங்கள், அந்த திட்டங்களை வந்து அமுல்படுத்தி இன்னைக்கு வந்து ஒரு அதன் மூலம் வந்து ஒரு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக ஒரு மத்திய அரசு வரி செலுத்துகின்ற அந்த குடிமகனுடைய வரி எடுத்து அந்த மாநிலத்துக்கு போட்டால் எந்த அளவுக்கு நியாயம்? உங்க பிஜேபியிலேருந்து பணத்தை எடுத்து கொடுங்க. சொந்தமாக வந்து பதினாறாயிரம் கோடி வந்து இதில் அக்கௌண்ட்டில் இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் கோடி எடுத்து நாங்கள் வந்து இதுக்கு பீகாருக்கு வந்து வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒன்றும் இல்லாத ஒரு சூழல் தான் ஒரு பெரிய அளவுக்கு ஏமாற்றம். ஏழைகளுக்கான பட்ஜெட்டே கிடையாது இது.
சார், டிஎன்பிஎஸ்சில குளறுபடி நடக்கிறதா ஏடிஜிபி கல்பனா பட்நாயக் வந்து கல்பனா நாயக் டிஎன்பிஎஸ்சில குளறுபடி நடந்திருக்கிறதா கல்பனா நாயக் ஏடிஜிபி அவங்க வந்து ஒரு புகார் தெரிவிச்சிருக்காங்க.
நடு நடுத்தரமா
அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, அவங்க அலுவலகத்துல தாக்குதல் நடந்திருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது காவல்துறையை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வந்து இவர்களுடைய வந்து ஆட்டுவிப்பு ஆட்டுவிப்பதற்கு ஏற்ப ஆட்டணும்.
கொலை முயற்சி.
அப்படி இருந்தால் அவங்களுடைய அந்த பதவி நிலைக்கப்படும், இல்லைன்னா தூக்கி அடிக்கப்படும், சஸ்பெண்ட் பண்ணப்படுவாங்க. இதுதான் வந்து இந்த ஆட்சியாளருடைய அந்த மனநிலை.
தனக்கு கொலை முயற்சி நடந்திருக்கிறதா சொல்றாங்க.
எனவே ஆ பாரு, இதை வந்து இப்போ இருக்க ஐபிஎஸ் போலீஸ் ஆஃபீஸர் சிந்திக்கணும், இந்த மாதிரி சிந்திக்கணும்.
கொலை முயற்சி நடக்கும்.
இந்த மாதிரி வந்து எந்த ஆட்சியிலையும் இந்த மாதிரி இல்லை. எங்கள் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கு ஒரு முழுமையான அளவுக்கு அவர்கள் கடமை செய்வதற்கு அந்த சுதந்திரம் வந்து கொடுக்கப்பட்டது, இன்டர்ஃபரன்ஸே கிடையாது. ஆனால் இன்னைக்கு எ- எதுலேயும் எல்லாத்துலேயுமே இன்டர்ஃபரன்ஸ். இன்னைக்கு இன்னைக்கு வந்து உச்ச உயர்நீதிமன்றம் வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு அந்த பாலியல் வன்கொடுமை விசாரிக்கணும், அவங்க சுதந்திரமாக விசாரிக்கணும். ஆனால் பத்திரிகை ஒரு செய்தி என்ன, நான் செய்தி வச்சு தான் சொல்கிறேன், பத்திரிகையாளர்கள் மிரட்டப்படுறாங்க, அவங்க செல்ஃபோன்கள் வந்து பறிமுதல் செய்யப்படுது. அப்போனா என்ன, நமக்கு ஒத்து ஊதுற பத்திரிகையாளர் செல்ஃபோனாக இருந்தால் அவங்கள திருப்பி கொடுத்துருவாங்க. ஒத்து ஊதாத செல்ஃபோனில் வந்து அவங்க பர்சனல் விஷயங்கள் வந்து செல்ஃபோனில் இருந்தால் அதை வச்சு அவங்கள வந்து மிரட்டுறது. இதை மாதிரி வந்து ஒரு ஒரு அநியாயம். அது பத்திரிகையாளர் பண்ணுறவங்க கூட போராடி இருக்கீங்க நீங்கள். அந்த அளவுக்கு எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கோம், பொதுச்செயலாளர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. கூப்பிடுங்க, விசாரணை பண்ணுங்க. அதுக்காக செல்போனை எப்படி வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு நாலாவது தூணாக இருக்கின்ற அந்த பத்திரிகையாளருடைய செல்போனை எப்படி சீஸ் பண்ணலாம் நீங்கள்? அதனால் வந்து இந்த மாதிரியான வந்து விஷயங்கள் வந்து காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் ஒரு தலையிட்டு இருக்க சூழ்நிலையிலே இப்படி வந்து அவங்க வந்து பண்ணுறதுன்றது இன்றைக்கு வந்து பத்திரிகையாளர் எனக்கு வந்து த சொன்ன தகவல் வந்து ரொம்ப அபத்தமானது தான் இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் கேட்ட மாதிரி இன்றைக்கு வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏடிஜிபி இன்னைக்கு மிரட்டப்படுறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சு கடைசியில வந்து நாட்டை காக்கின்ற காவல்துறையை இன்னைக்கு வந்து மிரட்டுகின்ற அவர்கள் போக்குக்கு வரையில் என்று சொன்னால் எந்த வகையிலும் வந்து அவர்களை வந்து என்ன வேணாலும் செய்ய வேண்டிய அடிப்படையில் வந்து எல்லோருக்கும் ஒரு எச்சரிக்கையாக இதை செய்ய வேண்டும் என்ற வகையில் இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இன்றைக்கு செய்வது என்பது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், விஜய் எங்களுக்கு எதிரி இல்லைன்னு கடந்த முறை சொல்லியிருந்தீங்க. இந்த முறை அவருக்கு வாழ்த்து சொல்றீங்க. வாழ்த்து மட்டுமா, வரவேற்பு இருக்கா?
இல்லைங்க, நான் தான் சொன்னேன்ல, ரெண்டாம் ஆண்டு வாழ்த்து. அதே போல் சொல்கிறீங்க நீங்கள் தேர்தலை பொறுத்தவரை இன்னும் வந்து ப பல மாதங்கள் இருக்குது இல்லையா, ஒரு வருஷம் இருக்குது. ஆனால் அந்த நேரத்தில் வந்து கட்சி டிசைட் பண்ணோம் யார் யாரோட கூட்டணிலாம் நான் அதை குறித்து இப்போ சொல்ல முடியாது. ஆனால் விஜய் பொறுத்தவரை எங்களுக்கு எதிரி இல்லைன்னு தான் நான் மீண்டும் சொல்ல. எங்களை பொறுத்தவரை வந்து அவர் எதிரி இல்லாத சொல்லுன்னு எதுக்கு நாம் விமர்சனம் பண்ணோம், அது தேவையில்லாது. ஓகே.
பாஜக உட்பட பாஜக உட்பட அரசியல்.
ஆ இல்லை, பாஜக பொறுத்தவரை எந்த நிலை எந்த காலத்துல ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டேன். அந்த இதில் மாற்றமே இல்லை.